Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்க தக்ஷிதா. இன்னைக்கு வந்து பிரியாணி, சிக்கன் ஃப்ரை நிறைய செய்ய போறேன் இன்னைக்கு. ஏன்னா இதான் லாஸ்ட் சண்டே, அதுக்கடுத்து ஃபுல்லா வெஜ்ஜு தான் சாப்பிடணும். ஏமா
புரட்டாசி மாசம் சாப்பிடக்கூடாது.
ஆமா, அதனால இப்ப எல்லாத்தையும் செஞ்சிடறோம் இன்னைக்கு. எல்லாத்தையும் ஒரு
ம்.
நான் வந்துட்டேன்.
என்னென்ன இன்கிரீடியன்ஸ் பார்க்கலாமா?
ம்.
பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் வெட்டிக்கலாம். தக்காளி, அப்புறம் சிக்கன்,
சிக்கன் சிக்கன் சிக்கன்.
அப்புறம் இது வந்து இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி. நான் புதினா கொத்தமல்லி வந்து இப்படி இலையா போட மாட்டேன், ஏன்னா எல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருவீங்க, அதனால அரைச்சிப்பேன்.
ம். இது பிரியாணி லீஃப்.
இது பிரியாணி எல்லாம் தாளிக்கிறதுக்கு. இது வந்து கரம் மசாலா. இதுல என்னென்ன போட்டுக்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி அதெல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது குருமாக்கு, பிரியாணிக்கு
ஏலக்காய், ஜாதிபத்திரி,
பட்டை, கிராம்பு
பட்டை கிராம்பு. ஓகே, அப்புறம்
எல்லாம் போட்டு அரைச்சி வச்சு. இது வந்து சிக்கன் 65க்கு
ம்
இது லெக் பீஸு, கொஞ்சம் வந்து போன்லெஸ் சிக்கனு, சிக்கன் 65 மசாலாவும் இஞ்சி பூண்டு கொஞ்சம் தயிர் போட்டு இதை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் பிரியாணி செய்கிற வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சுட்டு பிரியாணி செஞ்ச விசில் போட்டுட்டு இதை ஃப்ரை பண்ணிடலாம்.
ம்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா அந்த மசாலாலாம் எண்ணெயில் ஒட்டாமல் வரும்.
ம் எனக்கு இந்த பெருசு தான் வேணும்.
சரி சரி சரி, இதை போய் ஃப்ரீசரில் வச்சுட்டு செய்யலாம் பிரியாணி.
ம்
இப்போ ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் ஆயில் போட்டுக்கலாம் பிரியாணிக்கு.
ம்.
பிரியாணி வந்து பொறுமையா செய்யணும், அப்பதான் பிரியாணி நல்லா வரும்.
சட்டி வந்து ஃபுல்லா இதாகிற அளவுக்கு ஊற்றணும். எண்ணெய் பார்த்துக்கோங்க.
இது வந்து நெய்.
ம். இது என்ன நெய் இப்படி இருக்கு?
இது வந்து ஊத்துக்குள்ளி நெய். உங்க அப்பா கரூர் போனாங்களா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அப்ப ஊத்துக்குள்ளியில போயிட்டு நெய் வாங்கிட்டு வந்தாங்க.
ஊத்துக்குழி நெய். ம். நெய் வாசனை நல்லா கம கம.
நெய் வந்து இது ஒரிஜினல் நெய், அதனாலதான் இவ்வளவு வாசம் வருது.
ம்
இது வந்து பசுமாட்டு நெய்யா, மஞ்சள் கலர்ல இருக்கா.
ம்
இது வந்து எரும மாட்டு நெய்யா, இது பாரு ஒயிட் கலர்ல இருக்கா.
ம் ம்
1/4 கிலோ 200 ருபீஸ். ஆனா நெய் சூப்பரா இருக்கு, வாசம் அந்த பழைய நெய் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. சரி, இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சா, அதுல வந்து இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, அது போட்டுக்கலாம்.
ம். இந்த பட்டை கிராம்பு.
கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம்.
ஆ.
இதை போட்டோன்னே நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுறணும். சரியா? அந்த பச்சை மிளகா அங்க வச்சிருக்கேன் பாரு, பச்சை மிளகா சொல்லவே இல்லை. பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆனியன் போட்டுக்கலாம்.
ஆ
பெரிய வெங்காயம் இல்ல இல்ல, அது பிரியாணி 4 டம்ளர் பிரியாணி வைக்கிறதுனால ஆனியன் அவ்வளோ போடணும்.
ஆனியன் நிறைய இருக்க மாதிரி இருக்கு இன்னைக்கு.
வெங்காயமும் இஞ்சி பூண்டும் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ அவ்வளோ பிரியாணி டேஸ்டா இருக்கும்.
ம்
இதுல இன்னொரு சீக்ரெட் என்ன தெரியுமா?
ம்
பிரியாணிக்கு
சொல்லு சீக்கிரம்.
பிரியாணி வெங்காயம் இந்த கலர்ல இருக்குல்ல, இந்த கலர்ல இருக்குல்ல வெங்காயம், அது வந்து இந்த கரண்டி கலருக்கு மாறணும்.
ம் ம் ஓ, கரண்டிக்கும் வெங்காயத்துக்கும் வித்தியாசம் இது.
அப்பதான் பிரியாணி நல்லா இருக்கும். வித்தியாசமே தெரியாத அளவுக்கு டீப் ஃப்ரை ஆகணும்.
ம்
அப்பதான் பிரியாணி டேஸ்டா இருக்கும். இந்த வெங்காயம் வதங்குறதும் இஞ்சி பூண்டு வதங்குறதுல தான் இந்த பிரியாணியோட அந்த டேஸ்டே இருக்கு. இந்த நல்லா அப்படியே நம்ம வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணோன்னா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடும். சேஞ்ச் ஆனோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
சின்ன வெங்காயம் சில பேர் அரைச்சி ஊற்றுவாங்க. அந்த பிரியாணி ஒரு ஆன்ட்டி செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து இது அது என்னது முந்திரி பாதாம் அரைச்சி ஊத்துனாங்க.
ம்
அதெல்லாம் போட்டால் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வரும்.
ஆனா என்கிட்ட இப்போதைக்கு ஆமா டைம் இல்லை செய்யறதுக்கு.
எல்லாம் இருக்கு, நான் போடல. டைம்லாம் இருக்கு, செய்யல.
அவ்வளோ டேஸ்டா செஞ்சு.
அது நல்லா டேஸ்டா இருக்கும் அந்த பிரியாணியும். இது நம்ம சிம்பிளா எப்போதும் வீட்டுல செய்யறது.
ம்
சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
அதங்கட்டும்.
காமெடி இல்லாட்டி
வெங்காயம் பாருங்க எப்படி வதங்கிடுச்சுன்ட்டு.
வெங்காயம் வதங்கினோடனே இந்த இஞ்சி பூண்டு இருக்குல்ல, இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி அரைச்சதை போட்டுக்கலாம்.
ஆ
வெங்காயம் என்ன கலர்ல ஆயிடுச்சு பாரு. இது வரைக்கும் நம்ம வதக்கணும்.
ம்
கொஞ்சம் வெயிட் பண்ணணும். டேஸ்டியா பிரியாணி சாப்பிடணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும்.
ம்
வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டு அந்த வாசம் வருதா, இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும்.
ம்
பிரியாணி செய்யறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கு. அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாதான் பிரியாணி நல்லா வரும். இல்லைன்னா அது சாம்பார் சாதமா ஆயிடும்.
இல்லைன்னா தண்ணி ஆயிரும்.
ஆமா, வதங்கட்டும்.
ம்
இப்ப நம்ம வந்து தயிர் பச்சடி செய்ய போறோம். அது என்ன தயிர் பச்சடினா டிஃப்ரெண்டான தயிர் பச்சடி
அதான் டிஃப்ரெண்ட்
சொல்றேன் இரு.
சொல்லு. இப்ப தக்காளி சேர்த்துக்கலாம்.
நான் ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அம்மா ஆப்பிள் சாப்பிட்டு இருக்காங்க. பசி வந்துருச்சு.
ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு பிரியாணி செய்யறேன்னு சொல்லி எனக்காக ஆப்பிளே வேணாம்.
இந்த பக்கம் கேமரா இருக்கு.
ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தாரு.
அதுவும் கடிச்சு கொடுத்துட்டு கொடுத்தாரு.
அதாவது செய்யறாருல. இப்ப தக்காளி வதங்கட்டும். இந்த தக்காளி வதங்கினோடனே சிக்கனை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், what ever you want அதை போட்டுட்டு தண்ணி ஊற்றி அரிசியை போட்டு 4 விசில் விட்டா பிரியாணி ரெடி.
ம் ம்
எனக்கு ஏன் எனக்கு கோயம்புத்தூர்ல இப்படி வேர்க்குதுன்னு தெரியல.
இதை நீங்க
இல்ல இந்த கிச்சன்ல இப்படி வேர்க்காது, ஒரு லூசு வேர்க்குதுடி.
நேத்து ஆமா,
செடி கிச்சன்ல வேர்க்காது.
இது ஏன் இன்னைக்கு சண்டேன்னு பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? சன்னோட நாள், அதான் சண்டேன்னு வச்சிருக்காங்க.
ஐயோ முருகா. இல்ல வெயில் இப்போ ஒரு 15 நாளும் மழையே கிடையாது இல்ல, வெயில் கொளுத்தி எடுக்குது, அதனாலதான் வேர்க்குது.
வெயில் பொழுக்குது.
சரி,
அடுத்து மார்கழி மாசம் வந்துருச்சு.
மார்கழி மாசம் எங்கடி வருது இப்பதாண்டி. புரட்டாசி வரப்போகுது. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, 3 மாசம் இருக்கு மார்கழி வரத்துக்கு.
டிசம்பர்ல தான் வருமா?
ஆமா சரி, அப்பா தயிர் வாங்கிட்டு வந்திருக்காரு, எடுத்துட்டு வா. தயிர் பச்சடி இன் பிட்வீன்ல செஞ்சு வச்சிடலாம். எடுத்துட்டு வா, தயிர் எடுத்துட்டு வா,
தயிர் பச்சடிக்கு இவ்வளவு பெரிய சட்டியாங்க.
எடுத்துட்டு வா. இப்போ இதை வதங்கிடுச்சா இஞ்சி பூண்டு, அதுல கொஞ்சமா பிரியாணிக்கு தயிர் போட்டுக்கலாம்.
பிரியாணில தயிர் சேர்ப்பாங்களா?
தயிர் சேர்த்தா அது ஒரு புளிப்பா இருக்கும், அது ஒரு டேஸ்டியா இருக்கும்.
ஓ
தயிர் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் கிடக்கும். அது இல்லாம சிக்கன் சாஃப்டா இருக்கும்.
ஓ
தயிர் ஆட் பண்ணிட்டு அதை வதக்கி விட்டுறலாம். பாரு எப்படி வதங்கிடுச்சு எல்லாம், வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடுச்சா.
ம்
இப்போ சாம்பார் தூள், நான் இது எல்லாமே சாம்பார் தூள் தான் போடுவேன். தனி மிளகாத்தூள் அதெல்லாம் போட மாட்டேன். அந்த பிரியாணி மசாலாலாம் போட மாட்டேன். இதுதான் இந்த காரம் போதும்ல. எங்க வீட்டுல ஒண்ணுமே காரம் திங்காது. பிரியாணிலாம் கார சாரமா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இப்ப அதை வதக்கி விட்டு சிக்கனையும் போட்டுடலாம்.
ம் கண்ணீர் வர வர சாப்பிடுவோம்.
இந்த சிக்கன் போட்டாச்சா, போட்டு எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டலாம்.
ம்
இது எப்படி கிண்டி கொஞ்ச நேரம் அப்படியே விடலாம். அந்த இது இருக்குல்ல, அது என்னது, நம்ம மிளகாத்தூள் போட்டோம்ல, அதோட ரா ஸ்மெல் வந்து போகணும், பச்சை வாசனை. ஸோ நான் ஒரு 5 மினிட்ஸ் இப்படியே இருந்துட்டு அப்புறம் இப்போ உப்பு போடணும். பத்தியா
உப்பு மறந்துட்டாங்க. இப்படிதான் சாம்பார்ல சம்டைம்ஸ் ஸ்கூல்ல மறந்துடுறேன்.
என்னைக்கு உப்பு சாப்பாடு செஞ்சிருக்கேன்.
உப்பு கம்மியா போட்டு செஞ்சிருக்கேன்.
தின்னுடுவேன். போட்டாச்சு.
உப்பு கம்மியா போட்டு கொடுத்துருப்பாங்க. நான் அடிக்கடி சால்ட் வாங்கிடுவேன்.
அது உங்களுக்கு ஏன் கம்மியா இருக்கும்னா, காலைல நீங்க சாப்பாடு கட்டுறோம்ல, அது மதியானம் நீங்க லஞ்ச்ல போய் எடுத்து ஓபன் பண்ணும்போது உப்பு கம்மியா தான் இருக்கும்.
ஏன்?
ஆறிடுதுல்ல,
அதான் உப்பு கம்மியாயிரும்.
கம்மியாயிடும்.
அதான் உப்பு வாங்குறேன்.
ஏதாவது சொல்லிக்கிட்டே இருங்கடி.
ஹாட் பாக்ஸ் வாங்கிட்டாங்க.
ஹாட் பாக்ஸ் எல்லாம் வாங்கலாம், வெயிட் பண்ணு.
சரி,
இப்ப தயிர் பச்சடி செய்யலாம், வித்தியாசமான தயிர் பச்சடி. அதுதான். இது வந்து விசில் வந்தோடனே நான் அது கொஞ்ச நேரம் மசாலா வாசனை போனோடனே தண்ணி ஊத்திட்டு அரிசி போட்டு விசில் விட்டா பிரியாணி ரெடி. ஸோ தயிர் பச்சடியில வந்து டிஃப்ரெண்டான தயிர் பச்சடி செய்யலாம்.
இது தயிர் பச்சடி.
இது ஆனியன் போட்டு வச்சிருக்கோமா, ரைட்டா? இது கூடவே வந்து வெள்ளரிக்காய் துருவி வச்சிருக்கேன்.
வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காவும் கேரட்டும் அதை அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து எப்போதும் எல்லாரும் நார்மலா செய்யறது தான்.
அப்புறம் அதுல என்ன ஸ்பெஷாலிட்டி?
அப்புறம் அதுல ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ் இதுதான் அந்த தயிர் பச்சடியோட டேஸ்ட்.
இதுதான் இதுதான் இதுதான்.
இது நான் யார்கிட்ட கத்துக்கிட்டேன் தெரியுமா?
ம்.
தமிழாச்சி கிட்ட கத்துக்கிட்டேன். அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ ஒரு தடவை இந்த ஒரு மாதிரி பச்சடி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டா அவங்க தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ரசம் வைக்கிறது அவங்களோட நிறைய டிஷ்ஷஸ் இவங்க ஆச்சிக்கிட்ட தான் கத்துக்கிட்டேன்.
ம்.
இதுல என்ன பண்ணணும்னா,
அது ஏமா ஆச்சி வைக்கிற ரசம் மட்டும் வைக்க மாட்டேங்கிறேன், நீ மட்டும் டிஃப்ரெண்டா ஆச்சி வைக்கிற.
ஆச்சி வைக்கிற மசாலா மாதிரி தான் வைக்கிறேன். ஒவ்வொரு ஆச்சி ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. அந்த விஜய் ஆச்சி வைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், பெரிய ஆச்சி வைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். இவங்க வைக்கிற ரசம் இன்னும் டேஸ்டா இருக்கும். இந்தா
எனக்கு ஆச்சி வைக்கிற ரசம் தான் பிடிச்சிருக்கு. அவங்க அரைச்சி ஊத்தாம போடுறாங்க.
வேலையை பாரு.
ஏன் அரைச்சி ஊத்துறது பிடிக்கவே இல்லை எனக்கு.
பிடிக்கவே இல்லைன்னா ஆச்சிக்கிட்ட போய் சாப்பிடு போ. எது செஞ்சாலும் அந்த குறை அது வந்து பிளட்ல இருக்கிறது, அது ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம குறை சொல்லலாம், தூக்கம் வராது இல்ல.
ம்.
என்னென்ன போடணும்? தேங்காய் ஒரு 4 பல்லு தேங்காய், கொஞ்சமா சீரகம், 2 பச்சை மிளகாய்.
ம்.
இதை போயிட்டு 1 2 அரைச்சிட்டு வா.
1 2ன்னா 1 2 வெளியே வச்சுட்டா?
சட்னி மாதிரி அரைக்க கூடாது. அட மென்டல், 1 2 தூக்கி வெளியே வச்சுட்டேன். ஐயோ நாராயணா, இதுங்க கிட்ட நான் படுற அவஸ்தை இருக்கு பாரு.
அப்போ 1 2 வெளியே.
1 2 அரைக்கணும்னா சட்னி மாதிரி அப்படியே மசாலா மாதிரி அரைக்க கூடாது.
ஆ.
சாரி, சட்னி மாதிரி வள வள வளன்னு அரைக்க கூடாது.
ஆ.
இஞ்சி பூண்டு 1 2 அரைக்கிறீங்களா, அது மாதிரி போய் அரைச்சு எடுத்துட்டு வா. செல்ல கீழே வச்சுட்டு அரைச்சிட்டு வா.
ம். இதுதான் அம்மா ஊர்ல 1 2 விட்டு அடிக்கிறதா.
1 2 விட்டு இல்ல, இப்படி திப்பி திப்பியா அரைக்கணும்.
ம்.
அது சாப்பிடும் போது அந்த தேங்காய் சீரகம் எல்லாம் வாயில படும், டேஸ்டா இருக்கும். உங்க அப்பாவுக்கு இந்த பச்சடி தான் ரொம்ப பிடிக்கும்.
அதனாலதான் நீ எது கொடுத்தாலும் சாப்பிட்டு போறாரா?
எது கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு போறது மாதிரிலாம் நான் சமைக்க மாட்டேன்.
ம்.
உங்க அப்பா பார்த்தா தெரியல.
ஐயடே. அவ்வளவுதான், பச்சடி ரெடி. பிரியாணிக்கு சூப்பரா இருக்கும். இப்ப அடுத்து பிரியாணிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க பார். எண்ணெய் எல்லாம் மேல திரண்டு வந்துச்சா? எண்ணெய் வருது பார். எண்ணெய் ஓரத்துல எல்லாம் கசிஞ்சிச்சா? இப்ப வந்து அரிசி தண்ணி 6 டம்ளர் அரிசி வச்சிருக்கோம், 8 டம்ளர் தண்ணி ஊத்தணும்.
அப்படியே எண்ணெல்லாம் திரண்டு வந்துருச்சு. எண்ணெய் மட்டும்.
அந்த டம்ளர் அங்க இருக்கு, அதை எடுத்துட்டு வா. 3 4
4 டம்ளர்.
இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி வேர்க்குதுங்க.
வேர்த்தா மழை வரும்னு அர்த்தமா?
ஆமா.
எத்தனை டம்ளர் தண்ணி? 8 டம்ளரா?
ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி.
8. ரொம்ப முன்னாடி வந்துரும் போல.
5. ஆன் பண்ணு.
ஆன்ல தான் இருக்கு.
ஏன் டல்லா இருக்கு?
தர
6 7 8.
ரொம்ப தண்ணி அதிகமா ஊத்துன மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, சரியா இருக்கும்.
9.
8 தான் ஊத்திருக்கேன். அது அரை கிளாஸ் தான் ஊத்துனேன், அதனால அரை கிளாஸ் ஊத்துனேன்.
ஓ.
அரிசி போட்டுருவோம்.
எனக்கு முடியே வளர மாட்டேங்குது காய்ஸ். வளர்ந்த முடியும் பிடிச்சி வெட்டி விட்டாங்க. கஷ்டப்பட்டு வளர்ச்சேன் 2 வருஷம். நானே சீவிருப்பேனா முடி. அதுவும் எனக்கு ஜெயசித்ரா மிஸ் தான் வந்தாங்க, திட்ட மாட்டாங்க.
இப்ப தண்ணி ஊத்தியாச்சா? அரிசி போட்டாச்சா? இப்போ வந்து மூடி வச்சிடலாம்.
ஓகே. அரிசி போட்டு கொதிக்கணுமாமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மூடி வச்சுட்டு
லேஸ் போட்டியா?
இந்த குக்கர் மூடி மட்டும் எனக்கு தான் ஏதாவது பண்ணிக்கிட்டே தான்.
நீ வீடியோ எடுக்கும் போது மட்டும்தான்.
விசிலுங்க.
இப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்து சிக்கன் எடு, அது போடலாம். விசில் போட்டாச்சு. விசில் போட்டு 4 விசில் விடணும், சரியா? 4 விசில் விட்டுட்டு எடுத்துடலாம் பிரியாணி. சிக்கன் எடுத்துட்டு ஃப்ரை பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்மளோட லெக் பீஸ், தயிர் பச்சடி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
பையா வேணாம் காவோ.
கைஸ், நம்மளோட இது வந்து ரெடி ஆயிடுச்சு.
எது வந்து
பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. பாய் காய்ஸ்.
இங்க காமி, என்ன பிரியாணி காமி. இது ஃபுல்லா எப்படி வந்திருக்குன்னு நல்லா வந்திருக்கு. இன்னைக்கு பிரியாணி உதிரி உதிரியா நல்லா வந்திருக்கு. நெய் எண்ணெய் அப்படியே மிதக்குது நல்லா. எல்லாம் பிரியாணியை சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒரு தூக்கத்தை போட போதும்.
வாங்க சாப்பிடலாம்.
யார் யாருக்கு பிரியாணி வேணுமோ எல்லாரும் ஃபிளைட்டோ இல்ல ட்ரெயினோ இல்ல பஸ்ஸோ பிடிச்சி கோயம்புத்தூருக்கு வந்து சாப்பிட்டு போகலாம்.
Bye guys.